2002 வெளியான வருஷமெல்லாம் வசந்தம் திரைப்படத்தில் ராஜாவாக மனோஜ் பாரதிராஜா அவர்கள். பரமசிவம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் எம்.என். நம்பியார் அவர்கள். ராஜாவின் பொய்யான காதலியாக நடிகை சங்கவி அவர்கள். சங்கவியின் அப்பாவாக இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் ஆனந்தராஜ் அவர்கள். சங்கவியின் காதலனாக நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள். பாட்டியாக மீனாட்சி கதாபாத்திரத்தில் நடிகை சுகுமாரி அவர்கள். லதாவின் அம்மாவாக நடிகை நளினி அவர்கள். ராஜாவின் நண்பராக மறைந்த நடிகர் மயில்சாமி அவர்கள். ரமேஷ் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் குணால் அவர்கள். லதா கதாபாத்திரத்தில் நடிகை அனிதா ஹாசானந்தினி அவர்கள். லதாவின் அப்பாவாக நடிகர் மதன் பாப் அவர்கள். ராஜாவின் அப்பாவாக நடிகர் அனுமோகன் அவர்கள். ரமேஷின் அப்பாவாக நடிகர் பாண்டு அவர்கள். இங்கிலீஷ் டீச்சராக நடிகை ஒய் விஜயா அவர்கள். இந்த மூவியில் உங்களுக்கு எந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்னு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள்.